வணக்கம். kalvikkathavu channel உங்கள் உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு திருவாசகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாருங்க, தினம் ஒரு திருவாசகம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நானடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே அப்படின்றார். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு மாணிக்க வாசகர், பொய்யான வேடமிட்டு நான் நான் மாணிக்க வாசகர் பொய்யான வேடமிட்டு நடித்து, அந்த பொய்யான வேடமிட்டு அந்த அன்பர்கள் நடுவில் நானும் நடித்து வீடு பேற்றை அடைவது அடைவதற்கு மிக பெரிதும் விரைகின்றேன் என்கிறார். பொய்யான வேடம் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறத சொல்றார். பசும்பொன்னும் மாணிக்க கல்லும் கலந்த மலை போன்றவனே, பசும்பொன்னும் மாணிக்க கல்லும் கலந்த மலை போன்றவனே, ஆடகச்சீர் மணிக்குன்று இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையான். உனக்கு நான் அன்பை செலுத்துகின்றேன், அன்பை செலுத்தி நான் உருகுகின்றேன், எனக்கு அருள் செய்வாயாக என்று கூறுகிறார். நாடகத்தாள் உன்னடியார் போல் நடித்து, நாடகத்தாள் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்கொன்றே, ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே.
ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. மாணிக்க வாசகர் உண்மையை சொல்லுகிறார். நான் நடிக்கிறேன், உண்மையான அன்பு என்னிடம் இல்லை, ஆனால் அப்படி நான் நடித்தாலும் வீடு பேறு அடை அடைவதற்கு நான் விரைகின்றேன், மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே, பசும்பொன்னும் மாணிக்க கல்லும் கலந்த மலை போன்றவனே, இடையரா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். இந்த தினம் ஒரு திருவாசகத்தில் மாணிக்க வாசகரின் அன்பு கலந்த வார்த்தையை இப்பொழுது கேட்டீர்கள். இன்னும் மீண்டும் மாணிக்க வாசகரின் தினம் ஒரு திருவாசகம் உங்களை வந்தடையும். இதை கண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.